ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. 2023ஆம் ஆண்டுல கச்சா எண்ணெயை அதிகம் உற்பத்தி செய்யக்கூடிய முதல் 10 நாடுகள். இதுல 10வது இடத்துல இருப்பது குவைத். இது 4.2 சதவீதத்தை உற்பத்தி செய்யுது. ஒன்பதாவது இடத்துல இருப்பது ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். இது 3.4 சதவிகிதத்தை உற்பத்தி செய்யுது. எட்டாவது இடத்துல இருப்பது பிரேசில். இவங்க 3.4 சதவிகிதத்தை உற்பத்தி செய்யறாங்க. ஏழாவது இடத்துல இருப்பது ஈரான். இவங்க 3.6 சதவிகிதம் உற்பத்தி செய்யறாங்க. ஆறாவது இடத்துல இருப்பது சைனா. இவங்க 4.2 சதவிகிதத்தை உற்பத்தி பண்றாங்க. ஐந்தாவது இடத்துல இருப்பது ஈராக். இவங்க 4.3 சதவீதத்தை உற்பத்தி பண்றாங்க. நான்காவது இடத்துல இருப்பது கனடா. இவங்க 4.6 சதவீதத்தை உற்பத்தி செய்யறாங்க. மூன்றாவது இடத்துல இருப்பது சவுதி அரேபியா. இவங்க 9.7 சதவீதம் உற்பத்தி செய்யறாங்க. ரெண்டாவது இடத்துல இருப்பது ரஷ்யா. இவங்க 10.1 சதவீதம் உற்பத்தி செய்யறாங்க. முதலிடத்தில் இருப்பது யுஎஸ்ஏ. இவங்க 12.9 சதவீதத்தை உற்பத்தி செய்யறாங்க. மற்ற நாடுகள் எல்லாம் சேர்ந்து 22.8 சதவீதத்தை உற்பத்தி செய்யறாங்க.